எவன் ஒருவன் இந்த உச்சிஷ்ட மகா கணபதியை வழிபாடு செய்கிறானோ அவனுக்கு கேது என்னும் கிரகத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கி நல்லவை நடக்கும். அது மட்டுமல்லாமல் கேது திசை நடக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி சுக்கிர பகவானோட பரிபூர்ணமான அனுக்கிரகம் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், பொதுவாக கேம்பிளிங் என்று சொல்லக்கூடிய சூது, அதே மாதிரி பங்கு சந்தைகள், ஒரு உத்தேசமான கணக்கை வைத்து அந்த கணக்கின் அடிப்படையாக வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வமாகப்பட்டவர் உச்சிஷ்ட மகா கணபதி. இந்த உச்சிஷ்ட மகா கணபதி பாசம், அங்குசம், கபாலம் மற்றும் மற்றொரு கையை அன்னையை தாங்கி அவளுடைய மார்பிலே வைத்துக் கொண்டிருப்பார். இவரை எவன் ஒருவன் வழிபடுகிறானோ அவனுக்கு நினைத்ததை அடையக்கூடிய தன்மை.